Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம AIR CALL உடைய work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல work from home opportunity, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா போர்ட்டிங் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான், மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு customer service orientation related job தான் இது. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 20,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது completely work from home opportunity தான். அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்ளீட்டாக ரிமோட்டுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இது work from home opportunity தான் இது. ஸோ அடிஷ்னலாக என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் சேலரி பேக்கேஜ். ஸோ உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி சேலரி பேக்கேஜும் அவங்க வேரி பண்ணி தருவோன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய work from home opportunities பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.